ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் ஆழியார் டேம் தான் வந்திருக்கோம். இது என்ன இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பூ குட்டியோ. இந்த நந்தியாவட்ட பூவை கண்ணில் வைங்க, கொஞ்சம் கண் எரிச்சல் கம்மியாகும். கண் எரியுதுன்னீங்களே அப்பா.
ம்.
மோனிஸு பயந்தாங்களே இன்னைக்கு இதில் ஏறுறானா பாப்போம்.
கம்மியாக கிடக்குப்பா.
வேண்டாம், கம்பியாக கிடந்தா வந்துருங்க. அதெல்லாம் பயந்து பயம் விட்டுருச்சு இப்போல்லாம் மோனிஸ்க்கு. ஆ கொஞ்சம் கொஞ்சம் பயம் விட்டுருச்சு. இது ஏறுறதுக்கு வசம் இல்லை, அதனால் மோனிஸ் ஏறல.
அதுல இருக்கு பாருப்பா, வெளியே இருக்கிற பாப்பா காய் பச்சை காய் பாரு. காய் அச்சு இருக்குப்பா.
ம் க பாப்பா காயுது பூ. அப்போ இது என்னது?
பூ தான்ப்பா, காய்கறி பூ.
ஹாய். ஆழியார் டேமில் வெயில் கொஞ்சம் இல்லை. சரி இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா இருக்குது, காற்று வருதுன்னு சொல்லி உக்காந்தா இந்த பிள்ளைங்க உட்காந்து இதில் ரெண்டு பேரும் பாப்பாவும் தம்பி நடந்துகிட்டே இருக்காங்க. மேலே அவங்க நடக்கிறாங்களா, இவங்க இங்கே ரவுண்ட் அடிக்கிறாங்க பாருங்க. ரெண்டு பேர் ரவுண்ட் அடிக்கிறாங்க, ஒருத்தவங்க தூங்குறாங்க. ஒரு ஆள் இந்த சைடு, ஒரு ஆள் இந்த சைடு, ஒரு ஆள் இந்த சைடு தூங்கியாச்சு. இதில் ரவுண்ட் அடித்தாங்களா, அடுத்து அவ்வளோதான், இறக்கி அங்கே இறங்கி புளியில் ஏறி விளாட்றாங்க. அதெல்லாம் உடஞ்சிராம மோனி.
ம் ம் ஏறிடலாம் ஏறிடலாம். ஆ எல்லாத்துக்கும் ட்ரெயின் வண்டின்னா இவங்களுக்கு புலி வண்டியா? புலி வண்டி எங்கே வந்திருக்கு? ஆழியார் டேம் வந்திருக்கு. சரி வாங்க போவோம். அப்படியே போ, இறங்கி மெதுவாக வாங்க. ஆழியார் டேம் மேலே ஏறி ஒரு வாட்டி பார்த்துருவோம். இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ம் போதும் பாப்பா போ.
ம் அப்படியே வாங்க, மேலே ஏறுங்க.
என்னதில் எடுக்கிறியா?
நிறைய இதான் இருமீனா?
ம் ம்
இதுதான் நம்ம அங்கே ஆற்றுல பார்த்தோம்.
ஆமாம்,
வாங்க, இதை பிடிக்க முடியாது, ரொம்ப வேகமாக ஓடுதோ. வாங்க, சரி மேலே ஏறுங்க. இப்போ இதுல எல்லாம் பயம் வராது மோனிஸ்க்கு.
மெதுவாப்பா.
இப்படி மட்டும் வந்துட்டு இப்படி போனோமா என்னன்னு ஆகும்ல.
ஏறி அடிச்சுட்டு.
ஆமாம், இல்லை அதான் பா. இங்கே பாரு, ஸ்டெப்புக்கு வா மோனி.
அங்கே தான் போகிறேன்.
எனக்கு ஏறலைன்னு தான் நினைக்கிறேன். ஜிக் ஜாக்கில் போனால் கால் வலிக்காது. கொஞ்சம் பாதி தூரம் ஏறி வந்தாச்சு. அப்படியே கீழே ஒரு வியூ. பேலன்ஸ் இருக்க பாதி ஏறிடுவோம். ஏறிட்டோம் ஏறிட்டோம், மேலே ஏறிட்டோம்ல. ம் சூரிய வம்சம் படம் எடுத்த இடத்துக்கு வந்தாச்சோம்.
பாருப்பா, தென்னந்தோப்பு பாருப்பா, தென்னந்தோப்பு பாருப்பா, ஃபுல்லாக தென்னந்தோப்பு போப்பா.
பொள்ளாச்சின்னா அப்புறம் சும்மாவா? கண்ணு கெட்டுற வரைக்கும் தூரம் வரைக்கும். மோனிஸ் வாப்பா.
மெதுவாக போங்கப்பா.
நானும் வந்துட்டேன்.
ஏய் ஒழுங்கா ஏறி வாங்க, உருண்டுறாதீங்க அப்படியே. இதை நம்ம பார்த்தது கீழே விழுந்து கிடந்து.
அது அந்த மாதிரி தான் நல்ல பழம். எங்கேருந்து தெரில.
நம்ம வைகை டேம் தான் பெருசு, ஆழியார் டேம் சிறுசு, அப்படிதானே? மோனிஸ் வண்டி வருது, மெதுவாக வாங்க. ஆ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ரிலாக்ஸு.
கீழே எப்போ போவான் விளையாடுறதுக்கு?
ஆ ரோட்லேயே வாங்க மோனி,
இப்ப கீழே போறது இல்ல, இறங்குடா.
அப்படியே வாங்க போகலாம்.